ரோஷினி காலையில் ஆறு மணிக்கு அவசர அவசரமாக டைப்ரைட்டிங் வகுப்பிற்கு போய்கிட்டு இருக்கும்போது கோகுல் அங்கு அவளின் எதிரே சைக்கிளில் வந்து நின்றான். ரோஷினிக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன் இந்த பையன் என் பின்னாலேயே வந்து நிற்கிறான்? இவனுக்கு எப்படி தெரியும் நான் டைப்ரைட்டிங் கிளாஸ்க்கு போகிறது? அவன் வீடு என்னமோ ரொம்ப தூரம் இருக்குது, அவன் எப்படி இங்கே வந்தான் அப்படின்னு யோசனை பண்ணுறதுக்குள்ளே அவன் ரோஷினியிடம், ஏய் ரோஷினி, நான் ஒரு ஷூ வாங்கியிருக்கேன், நல்லா இருக்கா என்று கேட்டான். அதுக்கு ரோஷினி எந்த பதிலும் கூறாமல் நடந்து கொண்டே இருந்தாள். ரோஷினிக்கு திடீரென்று என்ன பேசுவதென்று தெரியாமல் அந்த அதிகாலை குளிரிலும் பயத்தினால் அவள் வேர்த்து விறுவிறுத்து போனாள். அவள் மனதிற்குள் இன்னும் சில நிமிடங்களில் அவள் அம்மா வேலைக்கு செல்கிற நேரம், சில சமயம் அண்ணன் விளையாட்டு மைதானத்திற்கு போவான், மற்றும் வேறு யாராவது அப்பாவிற்கு தெரிந்தவர் பார்த்துவிட்டு போய் அப்பாவிடம் வத்தி வைத்துவிட்டால் அவ்வளவுதான் என் கதி. சட்டென்று அவள் யோசிக்க மறுகணமே மறு பேச்சு பேசாமல் கிடுகிடுகிடுன்னு நடையை கட்டினாள். கோகுல் பின்னாலேயே வந்து, ஏய் ரோஷினி நில்லுடி பின்னாலேயே சைக்கிளை ஓட்டி கொண்டு அவள் பின்னாலேயே போனான். ரோஷினியோ எதையும் காதில் வாங்கி கொள்ளாமல் டைப்ரைட்டிங் மையத்தினுள் நுழைந்து விட்டாள். அன்று திங்கட்கிழமை ரோஷினி விட்டு போன பாடங்களை எழுதுவதற்காக சீக்கிரமாக எட்டு முப்பது மணிக்கெல்லாம் தன் அப்பாவிடம் கூறி பள்ளிக்கூடத்திற்கு வந்துவிட்டாள். ஆனால் அங்கு கொஞ்ச கோகுல் தனக்கு முன்னால் இருப்பான் என்று சற்றும் அவள் எதிர்பார்க்கவில்லை. உடனே தன்னுடைய மைண்ட் வாய்ஸில் அவனை பார்த்ததும், ஏன் இந்த பையன் எப்பொழுதும் எனக்கு முன்னால் போய் வந்திருக்கிறான்? டைப்ரைட்டிங் கிளாஸ்க்கு போவது அவனுக்கு எப்படி தெரியும் என்று தெரியல, ஆனால் அங்கேயும் வந்து நின்று என்னை தொல்லை கொடுக்கிறான். இப்போ நான் வந்தது எப்படி தெரியும்? இவ்வளோ சீக்கிரம் வருவேன் என்று அவனுக்கு தெரியாது, எனக்கு முன்னால் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறானே என்று நினைப்பதற்குள் கோகுல் ரோஷினியை பார்த்ததும், உன்னை எதிர்பார்த்தேன் கண்ணா நீ வா வா சினிமா பாட்டை எங்கோ பார்த்தபடி பாடினான். இவன் ஏன் இப்பொழுது வந்தான்? ஐயோ கடவுளே, பாட்டு வேற பாடுகிறானே, வெளியேவும் போக முடியாமல் உள்ளேயும் போக முடியாமல் தயக்கத்துடன் தன் கையில் வைத்திருக்கும் புத்தகத்தை முகத்தை மூடிக்கொண்டு சைடாக அப்படியே அவள் அவள் பெஞ்சுக்கு போய் உட்கார்ந்து விட்டாள். ரோஷினிக்கோ மனசு படபடத்தது. ரோஷினியையும் கோகுலையும் இப்படி யாராவது பார்த்தால் என்ன நினைப்பார்கள்? ஏன் இவர்கள் இருவர் மட்டும் சீக்கிரமாக வந்தார்கள்? இன்னும் என்னவெல்லாம் பேசப் போகிறார்களோ என்று உள்ளம் படபடக்க தான் எழுதுவதற்காக வந்த வேலையை தொடங்காமல் தன் முகத்தில் இருக்கும் வியர்வையை துடைத்து கொண்டு அப்படியே போய் பெஞ்சில் உட்கார்ந்து ஜன்னல் பக்கம் தன்னுடைய பார்வையை திருப்பினாள். மேலும் அவளுக்கு பல யோசனைகள் வந்தன. ஆசிரியர்களும் மாணவ மாணவிகளுக்கும் கோகுலின் குறும்புத்தனம் நன்றாக தெரியும்.
ரொம்ப சுட்டி பையனாகவும் இருப்பான். நன்றாக படிக்கவும் மாட்டான். ஆனால் ஸ்போர்ட்ஸில் வல்லவன். இப்படியெல்லாம் ரோஷினியின் மனதில் அலைமோதியது. தான் எதற்காக வந்தோம்? விட்ட பாடங்களை எழுதுவதற்காக. சீக்கிரமாக வந்தால் இப்படி ஒரு தொல்லையா? ஐயோ கடவுளே, நான் ரொம்ப நல்லவள். எனக்கு எந்த கெட்ட பழக்கங்கள் கிடையாது. தெரியவும் தெரியாது. இந்த கோகுல் ஏன் பின்தொடர்கிறான்? கடவுள்தான் அவனுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும். நான் நான் படிப்பில் நல்ல முதன்மையாக வரணும். அப்பாவோட ஆசையை நான் நிறைவேற்றணும் என்று தனக்குள் எண்ணிக்கொண்டாள். என் ஏன் என்னுடைய நல்ல குணத்தை கெடுக்க பார்க்கிறான்? எவ்வளவோ பெண்கள் படிக்கும் இந்த பள்ளிக்கூடத்தில் ஏன் என்னை மட்டும் பின்தொடர்கிறான்? என்னை ஏன் கேலி செய்கிறான்? அதுவும் புதிதாக வந்த என்னை மட்டும் ஏன் வம்புக்கு இழுக்கிறான்? ரோஷினியின் எண்ணங்கள் ஓட திடுதிப்பென்று ராஜேஷ், தனுஷ், சங்கர், அருண் இவர்கள் வகுப்பறையில் நுழைந்தனர். நுழைந்தவர்கள் சும்மா இருந்தார்களா? ரோஷினியின் எண்ணங்கள் ஓட திடுதிப்பென்று ராஜேஷ், தனுஷ், சங்கர், அருண் இவர்கள் வகுப்பறையில் நுழைந்தனர். நுழைந்தவர்கள் சும்மா இருந்தார்களா? டேய் கோகுல், என்னடா இன்றைக்கு சீக்கிரம் வந்துட்டே? எங்கள் சிஸ்டர் என்ன சொல்லுச்சு? சிஸ்டர் முகம் சரியில்லையே, பயத்துடன் காணப்படுதே. நீ ஏதாவது சொன்னியா? ஏதப்பா? என் சிஸ்டரை நன்றாக பார்த்து கொள்ளப்பா என்று ராஜேஷ் தன் ஷர்ட் காலரை பின்னால் இழுத்துவிட்டு ஒரு நக்கல் சிரிப்பு சிரித்தான். அன்று முழுவதும் காலையில் கோகுலிடம் ராஜேஷ் சொன்ன வார்த்தைகளை நினைத்து நினைத்து வகுப்பில் யாருடனும் சரியாக பேசாமல் சற்று கவலையுடன் வீடு வந்து சேர்ந்தாள். எப்பொழுதும் ரோஷினி சாயந்தரம் வீட்டுக்கு வந்ததும் முகம் கை கால் கழுவிட்டு தான் ஏதாவது சாப்பிடுவாள். அன்று வழக்கம் போல் முகம் கழுவும்போது கோகுலின் முகம் வந்தது.